Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல்
3 மாதத்துக்கு முன்பாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியத்துக்குட்பட்ட சோமரசம்பட்டி பகுதியில் பால் கொள்முதல் நிலையம் அமைப்பதற்காக தமிழக அரசு ஆணையானது பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பால்வளத்துறை அமைச்சர் அவர்களும் திருச்சி மாவட்ட பதிவாளருக்கு உடனடியாக இங்கு பால் வள அதாவது அமைப்பதற்கான ஏற்பாடுகளை உடனடியாக செய்ய வேண்டும் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார்கள். இது போன்ற ஒரு சூழல்ல இதுவரைக்கும் அரசாணை வெளியிட்ட பிறகும் அமைச்சர் அவர்களும் நேரடியாக தொடர்பு கொண்டு பதிவாளருடன் பேசிய பிறகும் இதுவரை அங்கு பால் கொள்முதல் நிலையம் அமைப்பதற்கான பண்ணை அமைப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தொடர்ந்து குற்றச்சாட்டானது எழுந்து வந்தது. அதனைத் தொடர்ந்து பல முறையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தின் நாளில் இது வந்து பிரச்சனையாக எழுப்பப்பட்டது. இருப்பினும் இன்றும் வந்து விவசாயிகளுடைய குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலும் அதை வலியுறுத்தினார்கள். இருப்பினும் அனைத்து விவசாய சங்கத்தை சேர்ந்தவர்களும் இதற்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இது அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய சாலைக்கு சென்று திடீர் போராட்டமானது நடத்தினார்கள். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் அவர்கள் கொண்டு வந்த பாலை தரையில் கொட்டியும் விவசாயிகள் மேல் வந்து அபிஷேகம் செய்தும் தனியார்களுக்கு இது வந்து சாதகமாக அமையும். ஏனென்றால் அரசாங்கம் கொள்முதல் செய்யாவிட்டால் தனியாருக்கு தான் பால் செல்லக்கூடிய சூழலாக இருக்கிறது. இதற்காக இந்த ஆவின் பால் நிர்வாகத்தை சேர்ந்த திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அதிகாரிகள் வந்து தனியாருக்கு வந்து இது கொடுப்பதற்காகவும் தனியாருக்கு வந்து இது வந்து சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் காலதாமதம் செய்வதாக கூறி தற்போது அந்த ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருண்குமார்.